ஹல்லேலூயா. கர்த்தராகிய இயேசு நாமத்தில் உங்களை வாழ்த்துகிற வரவேற்கிறேன். எரேமியா இந்த வேலையில் நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட எரேமியா 31:15, ராமாவிலே புலம்பலும் கசப்பான அழுகையும் ஆகிய கூக்குரல் கேட்கப்பட்டது. தன் பிள்ளைகளுக்காக அழுது தன் பிள்ளைகள் இல்லாதபடியால் அவைகள் மித்த ஆறுதல் அடையாது இருக்கிறாள் என்று கர்த்தர் சொல்கிறார். கர்த்தர் சொல்கிறார். இந்த நாளிலே எல்லாரும் அழணும். நம்ம யோபு சொன்னது போல கர்த்தராகிய இயேசு ஜெபத்தை கேட்டு பதில் தந்தார் நான் நம்பேன். இன்னும் நான் அவர் கேட்டுக்கொண்டே இருப்பேன். நம்ம கேட்டுக்கொண்டே இருக்கணும். சாகிற வரைக்கும் பரிசுத்தமாக இருக்கணும். சாகிற வரைக்கும் அவர் சமூகத்தை ஜெபம் பண்ணிக்கொண்டே இருக்கணும். செத்த அப்புறம் கூட ஜீவ கிரீடம் வாங்குற வரைக்கும், பரலோகத்தில் இடம் வாங்குற வரைக்கும் நம்ம பரிசுத்தமாக இருக்கணும். கிறிஸ்து சிந்தையே நம்ம இருக்கணும். கர்த்தராகிய இயேசு என்னை பின்பற்றி வாங்க, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொன்னார். கிறிஸ்து சிந்தையே நம்ம இருக்கணும். பாருங்க, பிலிப்பியர் 2:5, கிறிஸ்து சிந்தையே உங்களில் தரித்திருக்கிறது. எல்லாவற்றிலும் பரிசுத்த சிந்தை, பரிசுத்த சிந்தை நம்ம இருக்கணும். நம்ம எதுலேயும் ஆறுதல் அடையக்கூடாது. பதில் தந்துட்டாரு, சொத்து தந்துட்டாரு, வெள்ளி பொண்ணு தந்துட்டாரு, சமாதானம் தந்துட்டாருன்னு ஆறுதல் அடையக்கூடாது. நம்ம பரலோக ராஜ்யத்துக்கு போகணும். அது போகிற வரைக்கும், சாகாவர வாங்குற வரைக்கும், நித்திய ஜீவன் வாங்குற வரைக்கும், வாடாத கிரீடம் வாங்குற வரைக்கும் நம்ம பரிசுத்தமாக ஆண்டவருக்குள்ள களி கூறணும். எப்போதும் அவரை துதிக்கணும், அவரை பாடணும், அவரை உயர்த்தணும். கர்த்தராகிய இயேசுவே மகிமைப்படுத்தி கொண்டே இருக்கணும். அவரையே நம்ம துதிக்கணும். சாகிற வரைக்கும், பரலோகத்தில் போகிற வரைக்கும் நம்ம பரிசுத்த அலங்காரத்தோடு கர்த்தரையே தொழுது கொள்ளணும். நம்ம விடக்கூடாது. அவரை இறுக பற்றி கொள்ளணும். சங்கீதம் 2 படி அவர் அண்டிக் கொள்கை பாக்கியவன் சொல்கிற அவரே அண்டிக் கொள்ளணும். எதையும் நாடக்கூடாது. உலகத்தில் உள்ள இச்சையெல்லாம் நாடக்கூடாது. எந்த ஒரு பாவத்தை நாடக்கூடாது. எந்த ஒரு சுகபோக வாழ்க்கையை நாடக்கூடாது. எல்லா ராத்திரியும் மகா சிவராத்திரி தான். எந்த பாம்பில வாயில விழாதபடிக்கு நம்ம பரமபாதம் நோக்கி ஓடணும். வெளிப்பட 12 படி பரமபாதத்தை நோக்கி ஓடணும். நம்ம நட்சத்திர சந்ததியாக மாறணும். நட்சத்திரம் போல் நிற்கணும். அவன் வாழ்நாள் இழுத்து போட பார்ப்பான். எல்லா உலக இச்சையை காட்டுவான், உலக ஆசையை காட்டுவான். நம்ம பரிசுத்தமாக நிற்கணும். எல்லா ராத்திரி மகா சிவராத்திரி தான். எல்லாவற்றையும் நம்ம பரிசுத்தமாக, இரவில் அசுத்த பகலில் பரிசுத்தெல்லாம் பேசலாம் இருக்கக்கூடாது. கனியற்ற உறவை கடிந்து கொள்ளணும். எபேசியர் 5 படி அவர் எலும்பா மாறணும், அவர் சதையா மாறணும், அவரை ரத்தமாக மாறணும். இந்த ரகசியம் பெருசு. அவர் பாத முத்தமிட்டு அவரே அண்டிக் கொள்ளணும், அவரே அண்டிக் கொள்ளணும். உலக உறவை மறந்து, படுக்கை சுகத்தை மறந்து, படுக்கை உறவை மறந்து ஆவிக்குரிய சிந்தையாக மாறணும். கிறிஸ்து இயேசுவின் சிந்தையே மாறணும். அவர் எலும்பாக, அவர் சதையாக, அவர் ரத்தமாக, அவர் தோலாக, அவர் சிந்தையாக நம்ம மாறி நிற்கும் போது கடைசி வரைக்கும் நம்ம நிற்கும் போது ஜீவ கிரீடத்தை பெறுவோம், சாகாவரத்தை வாங்குவோம். பவுல் சொன்னது, நல்ல ஓட்டத்தை ஓடினேன், ஜீவ கிரீடத்தை பெற்றுக்கொண்டேன் சொன்னது போல நீங்களும் நல்ல ஓட்டத்தை ஓடுங்க, ஜீவ கிரீடத்தை பெற்றுக்கொள்ளுங்க. இப்போ நம்ம ஜெபிப்போம். எங்கள் பரலோக பிதாவே, இந்த அருமையான வேளையிலே உம்மை நோக்கி பார்க்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம், உயர்த்துகிறோம். பவுல் ஜெயித்தது போல இந்த எல்லாரும் இதை கேட்டுக்கிற ஒவ்வொருவரும் உலகத்தை ஜெயிக்க, பாவத்தை ஜெயிக்க, படுக்கை ஜெயிக்க, காமத்தை ஜெயிக்க கிருபை தாங்க ராஜா, கிருபை தாங்க. உலக சுகத்தை மறந்து, உலக உறவை மறந்து, படுக்கை சுகத்தை மறந்து உம்மோடு இசைந்திருக்க கிருபை தாங்க. உம்மை எலும்பாக, உம்முடைய சதையாக, உம்முடைய தோலாக, உம்முடைய ரத்தமாக மாற கிருபை தாங்க, கிருபை தாங்க. இந்த ரகசியம் பெருசு, எபேசியர் 5ல் எழுதப்பட்டிருக்கும்படி இந்த ரகசியம் பெருசுப்பா. எல்லாரும் இதை அறிந்து புரிந்து உமக்குள் வளர கிருபை தாங்க, பரிசுத்தமாய் வாழ கிருபை தாங்க, கிறிஸ்துக்குள் வாழ கிருபை தாங்க, எப்போது கிறிஸ்து சிந்தையாக இருக்க கிருபை தாங்க, கிருபை தாங்க. இயேசு நாமத்தை ஜெபிக்கிறோம் ஜெபங்களில் பிதாவே, ஆமென். அல்லேலூயா.